பிறப்புறுப்பில் மிளகாய் பொடி, காது மூக்கில் ரத்தம் வரும் அளவுக்கு அஜித்குமார் தாக்கப்பட்டுள்ளார் என்று அதிரடியாக பல விஷயங்களும் சொல்லப்படுகிறது. திருப்புவனம் இளைஞர் அஜித்குமார் வழக்கை விசாரித்த ஐகோர்ட் கிளை நீதிபதிகள் அரசின் நடவடிக்கை போதுமானதாக இல்லை என்று உயர் அதிகாரிகளை பாதுகாக்கும் வகையில் உள்ளது என்றும் தெரிவித்துள்ளனர். மேலும் காவல் நிலையத்தில் விசாரணை நடக்கவில்லை, அதற்கான சிசிடிவி காட்சிகள் இல்லை என்றும், காது மூக்கில் ரத்தம் வரும் அளவுக்கு அஜித் தாக்கப்பட்டுள்ளார், அந்த இரத்தக்கரைகள் எங்கே எங்கும் சாட்சியங்களை சேகரிக்காமல் என்ன செய்து கொண்டிருந்தீர்கள் என அடுக்கடுக்கான கேள்விகளை நீதிபதிகள் எழுப்பியுள்ளனர். இந்த வழக்கை அரசியலாக்க பார்ப்பதாக அரசு தரப்பில் வாதம் வைக்கப்பட்ட நிலையில் நீங்கள் எதிர்த்தரப்பாக இருந்தாலும் இதைத்தான் செய்வீர்கள் என்று பதிலளித்த நீதிபதிகள் சாத்தான்குளம் ஜெயராஜ் மற்றும் பெனிக்ஸ் வழக்கை யாரும் மறந்திட முடியாது என்றும், பாதிக்கப்பட்ட அஜித்குமாரின் தாய் கொடுத்த புகாரில் கூட இன்னும் வழக்கு பதியப்படவில்லை என்றும் நீதிபதிகள் தெரிவித்துள்ளனர். சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் காவல் நிலையத்தில் நகை திருட்டு புகாரில் விசாரணைக்காக அழைத்து செல்லப்பட்ட காவலாளி அஜித்குமார் என்ற இருபத்தெட்டு வயது இளைஞர் உயிரிழந்த சம்பவம் தமிழகம் முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இந்த வழக்கில் இதுவரை ஐந்து பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். வழக்கும் சிபிசிஐடி விசாரணைக்கு மாற்றப்பட்டுள்ளது. இந்நிலையில் இவ்வழக்கை தாமாக முன்வந்து ஐகோர்ட் கிளை விசாரணைக்கு எடுத்தது. நேற்று பல்வேறு கேள்விகளை எழுப்பியிருந்த நீதிபதிகள் இன்னும் காவல்துறை அரசின் மீது அடுக்கடுக்கான கேள்விகளை எழுப்பினர். அஜித்குமார் தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டிருப்பது தெரிய வருகிறது. சில சாட்சியங்கள் அழிக்கப்பட்டிருக்கிறது தெரிகிறது. அரசின் நடவடிக்கை போதுமானதாக இல்லை, உயரதிகாரிகளை பாதுகாக்கும் வகையில் உள்ளது என்றும், மேலும் காவல் நிலையத்தில் விசாரணை நடக்கவில்லை, அதற்கான சிசிடிவி காட்சிகள் இல்லை, ஆனால் காது மூக்கில் ரத்தம் வரும் அளவுக்கு அஜித் தாக்கப்பட்டுள்ளார், இந்த இரத்தக்கரைகள் எங்கே என்கின்ற கேள்வியும், சாட்சியங்களை சேகரிக்காமல் என்ன செய்து கொண்டிருந்தீர்கள் என்ற கேள்வியும், வாய் மற்றும் பிறப்பு உறுப்பில் மிளகாய் பொடியை தூவி இருக்கிறார்கள், கொலையாளி கூட எவ்வளவு வேதனையை அனுபவித்திருக்க மாட்டார், காது மூக்கில் ரத்தம் வரும் அளவுக்கு அஜித்குமார் தாக்கப்பட்டுள்ளார் என்று நீதிபதிகள் வேதனையுடன் தெரிவித்துள்ளனர். அப்போது இந்த வழக்கை அரசியலாக்க பார்ப்பதாக அரசு தரப்பில் வாதம் வைக்கப்பட்ட நிலையில் நீங்கள் எதிர்த்தரப்பாக இருந்தாலும் இதைத்தான் செய்வீர்கள் என்று பதிலளித்த நீதிபதிகள் சாத்தான்குளம் ஜெயராஜ் பெனிக்ஸ் வழக்கை யாரும் மறந்திட முடியாது என்றும் கூறினார். பாதிக்கப்பட்ட அஜித்குமாரின் தாய் கொடுத்த புகாரில் கூட இன்னும் வழக்கு பதியப்படவில்லை என்று நீதிபதிகள் தெரிவித்தனர். உயரதிகாரிகள் முதற்கொண்டு இதில் தொடர்புடைய யாராக இருந்தாலும் அவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும், இனி இது போன்ற ஒரு நிகழ்வு நடைபெறாத வண்ணம் பார்த்து கொள்ள வேண்டும் என்று நீதிபதிகள் தெரிவித்துள்ளனர். காவல்துறையின் தான் மக்களுக்கு பாதுகாப்பு, அந்த காவல்துறையை இப்படி செய்யலாமா என்கின்ற கேள்வியும், இனி இது போன்று போலீசார் யாரும் நடக்கக்கூடாது, சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், வரும் எட்டாம் தேதிக்குள் ஆவணங்களை தாக்கல் செய்ய வேண்டும் என்று அரசுக்கு நீதிபதிகள் உத்தரவிட்டனர். முன்னதாக சிபிஐக்கு வழக்கை மாற்ற செய்ய எந்த ஆட்சேபனையும் இல்லை என்று அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டும் இருந்தது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நமது Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.